அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா பொடுபோக்கான எண்ணத்தோடு மன ஓர்மை இல்லாமல் ஏனோ தானோ என்று கேட்கிற துஆவுக்கு அல்லாஹ் பதிலளிப்பதில்லை. அந்த துஆக்களை அல்லாஹ் அங்கீகரிப்பதில்லை. நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால் அது மன ஓர்மையோடு நாம் என்ன கேட்கிறோம் என்பதை புரிந்து அல்லாஹ்விடத்தில் மனம் ஒப்பி கேட்கப்படுகிற துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வெறும் துஆவுக்கு மாத்திரமானதல்ல. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது நம்முடைய மனதால் ஈர்க்கப்பட்டு, மனம் விரும்பி, மனதால் ஆசைப்பட்டு ஒரு காரியத்தை செய்கிற போது அந்த காரியத்தில் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதே சமயம் வற்புறுத்தப்பட்டு ஒரு காரியத்தை நாம் செய்தால், யாருக்காக வேண்டியோ நாம் ஒரு காரியத்தை செய்தால், யாருடைய பாராட்டை விரும்பியோ நாம் ஒரு காரியத்தை செய்கிற போது அந்த செயல், அந்த காரியம் நமக்கு சந்தோஷத்தை தருவதில்லை. கேள்விப்பட்டிருப்போம், ஒரு சார் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறாரு, எல்லா பசங்களும் இருக்காங்க, எல்லாம் கவனிச்சுட்டு இருந்தாங்க. கிளாஸ் நடத்திட்டு இருந்த சார் கிளாஸை முடிச்சுட்டு பசங்களை பார்த்து, என்னப்பா எல்லாம் நுழைஞ்சுதா மூளையிலன்னு கேட்டா, ஒருத்த மட்டும் இல்ல சார், வால் மட்டும் நுழையல அப்படின்னு சொன்னான் அப்படின்ற கதையை கேட்போம். ஆனா அந்த கதை தான் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் நடந்துட்டு இருக்கு. எந்த ஒரு செயலையும் நாம மனதோடு மனம் ஒப்பி அந்த காரியத்தை செய்யறதில்லை. ஒரு காரியத்தில் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதே அடுத்ததை பத்தி பிளான் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். அடுத்த காரியத்தை என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணும். இது என்ன நிலைமை உருவாக்குதுன்னா, நம்ம எந்த காரியத்தை தொடங்கினோமோ அந்த காரியத்தில் நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்காமலேயே அடுத்தது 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 யோசிக்க வைக்கிறதே தவிர, நம்மை ஒரு எதை செய்தாலும் ஒரு சந்தோஷத்தோடு நிம்மதியோடு அந்த காரியத்தை செய்வதற்கு மனம் இடம் கொடுப்பதில்லை. பாடி பிரசன்ட் மைண்ட் ஆப்சென்ட்பாங்க. உடல் இருக்கிறது, ஆனா உள்ளம் இங்க இல்லை. ஜும்மா பயான் கேட்கிற மாதிரி கிட்டத்தட்ட வச்சுக்கலாம்.
இங்கதான் இருக்கும், பள்ளியாசலுக்குள்ளதான் இருக்கும், மைக்ல தான் பேசப்படுது, காதுல விழுது. ஆனா காதுல விழுறது உள்ளுக்குள்ள இறங்குறது ரொம்ப ரேர். சில பேரை பார்த்திருப்போம், அப்படியே உன்னிப்பா நாம பேசுறதே கவனிக்கிற மாதிரியே தெரியும். முடிஞ்ச பிறகு நல்லா பேசினார், என்ன பேசினார்? நல்லா பேசினார், அதோடு முடிச்சுக்கணும். என்ன பேசினார்லாம் கேட்கக்கூடாது. இங்கதான் இருந்தோம், இந்த பேச்சு முழுக்க நம்ம காதுல விழுந்தது. ஆனா காதுல விழுந்த அந்த பேச்சுக்கள் உள்ள இறங்காததுக்கு என்ன ரீசன், என்ன காரணம் அப்படின்னா, நம்ம இங்க இருந்துகிட்டே வேற எதையோ யோசிச்சுட்டு இருக்கோம், வேற எதை பத்தியோ நம்முடைய சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கு. நம்முடைய சிந்தனை முழுக்க வேற எங்கேயோ இருக்கும் போது நாம இங்க இருக்கக்கூடிய இந்த சந்தோஷத்தை, இங்க இருக்கக்கூடிய விஷயத்தை நம்மளால் உணர முடியாது. அதனாலதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்கிறான், சிலருடைய தொழுகையை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வதில்லை. எப்படிப்பட்டவர்களுடைய தொழுகை என்றால், காமு குசாலா, அவர்கள் சோம்பேறிகளாக நிற்பார்கள். தொழுகையில் அவர்கள் சோம்பேறிகளாக நிற்பார்கள். என்ன செய்யறோம், இப்ப நம்ம எதுல இருக்கோம், தக்பீர் கட்டி இருக்கிறோமா, ருக்குல இருக்கிறோமா, சஜிதால இருக்கிறோமா, எதுவுமே தெரியாது. ஆனா தொழுவோம். சில வழமை நமக்கு இருக்கு, பழக்கம் இருக்கு. அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டினா ஆட்டோமேட்டிக்கா சனா வாயில வரும், அல்ஹம் சூரா சொல்லுவோம், துணை சூரா வந்துரும். ருக்குவுக்கு போனா ருக்குல என்ன தஸ்பீ ஓதணுமோ அது தெரியும். சஜிதாக்கு போனா சஜிதால என்ன தஸ்பீ ஓதணும் வந்துரும். அத்தஹியாத்துல உட்கார்ந்தா ஆட்டோமேட்டிக்கா அத்தஹியாத் வந்துரும். ஆனா திடீர்னு கூப்பிட்டு அத்தஹியாத் ஓதுங்க அப்படின்னா வராது. திடீர்னு கூப்பிட்டு இவ்வளவு நாளா தொழுதுட்டு இருக்கீங்கல்ல, ஆமா அத்தஹியாத் ஓதுங்க, அதுதானே அத்தஹியாத்து எப்படியோ ஆரம்பிக்குமே, அது கொஞ்சம் ஸ்டார்டிங் ப்ராப்ளம், அது மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடுத்தீங்கன்னா ஓதிடுவேன். இப்ப எப்படி தொழுகிறீங்க? தொழுகையில ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹ் அக்பர்னு உட்கார்ந்தாலே அத்தஹியாத் வந்துரும். வளமை ஆயிடுச்சு, பழகிடுச்சு. நாம யோசிச்சு அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத் ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம யோசிக்கணுமா? தேவையில்லை. அல்ஹம்து சூரா ஓதுவோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் அர் ரஹீம், இத்தனை ஆயத்து நம்ம ஓதி முடிச்சிருக்கோம், இன்னும் இத்தனை ஆயத்து பாக்கி இருக்கு, இந்த இடத்துல ஓதிக்கிட்டு இருக்கோம், ஏதாவது நமக்கு தெரியும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னா ஆமீன் தெரியும், முடிஞ்சிருச்சு, கன்ஃபார்ம், ரைட், அல்ஹம்து சூரா முடிஞ்சிருச்சு, அடுத்த சூரா ஆரம்பிச்சுக்கலாம். இது பழக்கத்தில் வருகிற விஷயம். இதுக்கு பேர் தொழுகையா? அல்லாஹ் சொல்றான், இந்த தொழுகை தான் காமு குசாலா. இவங்க என்ன தொழுகிறோன்னு தெரியாமலேயே தொழக்கூடிய தொழுகை, இவங்க என்ன துஆ செய்யறோன்னு தெரியாமலேயே துஆ செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனை, அந்த துஆக்கள். இப்ப நம்முடைய செயல் எந்த செயலாக இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்யறோமோ அதுல நாம உடன்பட்டு அதை நம்முடைய மனசு ஏத்து அந்த மனசனுடைய ஒப்புதலோடு ஒரு காரியத்தை செய்கிற போது அந்த காரியம் சக்சஸா முடியுமே தவிர ஏனோ தானோ என்று செய்கிற எந்த காரியமும் நமக்கு சாதகமானதாக மாறாது.
மூட் அவுட் ஆயிருக்கு, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படிலாம் சொல்லுவோம். என்ன காரணம்? ஏதோ ஒண்ணு எப்பவோ நடந்த ஒண்ண மனசுல போட்டு அதே விஷயத்தை திரும்ப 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 மனசுல ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். எங்க போய் உட்கார்ந்தாலும் அங்க உள்ள நிம்மதி நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.